அடுத்த நிகழ்ச்சியாக தனலட்சுமி அம்மா தெய்வீக பாடல் பாடுவாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஜோதிட நண்பர்கள் குழு இதை ஆரம்பிச்சு நூறாவது ஜாதகம் கம்ப்ளீட் ஆகணும். இந்த நூறாவது ஜாதகம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்றது ஆரம்பத்துல இருந்து நம்ம எல்லாரோட விருப்பமும், அதற்கு வந்து முழு ஒத்துழைப்பும், ஆஹ் இது வந்து நல்லபடியா இங்க வந்து நடக்கிறதுக்கான அனைத்து விதமான முயற்சிகளும். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது பணம் அப்படின்றது ஒரு பொருட்டு இல்லை அப்படின்னாலுமே இன்னைக்கு நேர நிர்வாகம் அப்படின்றது ரொம்பவே நம்ம வந்து அதுக்காக மெனக்கெட வேண்டியிருக்கு. அப்போ இவ்வளோ பேரை வந்து இந்த பிரபஞ்சம், இந்த மண் வாசமும் மல்லிகை வாசமும் மணக்கும் மதுரை மண்ணில முதல் முதலா இந்த ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்றப்போ இதற்கு எம் தந்தை முழுமுதற் கடவுள் விநாயக பெருமானும், எம் தந்தை கந்த பெருமானும், எம் தாய் மீனாட்சி அவங்க அனுகிரகமும் அருளாசியும் இருக்கிறதுனாலதான் இந்த மதுரை மண்ணில் இந்த விழா வந்து சிறப்பா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு முத்தாய்ப்பாக முதலில் என் தந்தை விநாயக பெருமானை நினைத்து ஒரு பாடல். நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். மூவுலகின் முதற் பொருளே, முதற் பிள்ளை மொழி வடிவே, முக்கண்ணின் அரும் பொருளே, முக்கணியின் வேத பொருளாயமந்த நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, பன்னீர் பூ எடுத்து வந்து பழரச அபிஷேகம் செய்து, பருப்போடு பாகும் பக்குவமாயினிக்கும் தேங்காய் திருநீரும் தீர்த்தமும் மணக்கும் வெள்ளிரத ஊஞ்சலாட விருப்பமுடன் மனம் பாட, வெள்ளிரத ஊஞ்சலாட விருப்பமுடன் மனம் பாட, வினை தீர்க்க அருள் கொடுக்க பொருள் குவிக்க மனமினிக்க நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். எருக்கம் பூ மாலையிலே இருக்கின்ற நாயகனே, எருக்கம் பூ மாலையிலே இருக்கின்ற நாயகனே, கொடுக்கின்ற மனதினிலே பூக்கின்ற மூலவனே, சிரிக்கின்ற சிரிப்பினிலே செல்வமெல்லாம் தருபவனே, சிரிக்கின்ற சிரிப்பினிலே செல்வமெல்லாம் தருபவனே, தேனமுதை தெளிப்பவனே சிவசக்தி விநாயகனே, தேனமுதை தெளிப்பவனே சிவசக்தி விநாயகனே, நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். சக்தி விநாயகனை பாட நான் என் தவம் செய்தேன். சித்தி விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். அடுத்ததாக இந்த குழுவை வழிநடத்தி கொண்டிருப்பவர் நமது நண்பரும் உடன்பிறவா சகோதரருமான திரு சேவற்கொடி வேலவன். இதற்கு அனைத்தும் அது அனைத்துக்குமான அனுகிரகமும் அருளாசியும் கொடுத்தவர் செந்தூர் வேலவனான சேவற்கொடி வேலவன். அவரோட அனுகிரகத்தாலதான் இன்னைக்கு இந்த விழா வந்து நடந்துட்டு இருக்கு. சோ அவருக்காக ஒரு பாடல். கருணை முகங்கள் ஓராறு, காக்கும் கரங்களோ ஈராறு, முருகன் வாழும் வீடாறு, முருகன் வாழும் வீடாறு, முகம் பார்த்து இறங்க வேறாறு, முகம் பார்த்து இறங்க வேறாறு, கந்தன் கருணை முகங்கள் ஓராறு. துணையென்று ஐயனின் வடிவேலை தொழுவதன்றி வேறென்ன வேலை. துணையென்று ஐயனின் வடிவேலை தொழுவதன்றி வேறென்ன வேலை. வினையை தீர்ப்பது குகன் வேலை, வினையை தீர்ப்பது குகன் வேலை. வேலை போற்றுதல் நாவின் வேலை, வேலை போற்றுதல் நாவின் வேலை. கருணை முகங்கள் ஓராறு. அடியார்கள் அகமே அவன் கோவில், அன்பே ஆலய தலைவாயில். அடியார்கள் அகமே அவன் கோவில், அன்பே ஆலய தலைவாயில். கொடியாய் இருப்பான் குறை தீர்ப்பான், கொடியாய் இருப்பான் குறை தீர்ப்பான். குமரன் நம் குடியை வாழ வைப்பான், குமரன் நம் குடியை வாழ வைப்பான். கந்தன் கருணை முகங்கள் ஓராறு. காக்கும் கரங்களோ ஈராறு. முருகன் வாழும் வீடாறு, முருகன் வாழும் வீடாறு. முகம் பார்த்து இறங்க வேறாறு. கந்தன் கருணை முகங்கள் ஓராறு. அடுத்ததாக மதுரைக்கு வந்துட்டு எங்க அம்மாவை பத்தி பாடாம போயிட்டா கோச்சுப்பாங்க, கனவுல வந்து மிரட்டுவாங்க, எப்படிம்மா என்ன பாடாம போயிட்ட அப்படின்னு. அதுக்காக அவங்களோட கம்பீரம், ஆஹ் மீனாட்சி வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்களாலே நம்மளோட குறைகளை வந்து தீர்த்து வைக்கக்கூடியவங்க. அவங்க வேற ஒண்ணும் சொல்ல வேணாம், அவங்க பார்வை, அந்த கடைக்கண் பார்வை நம்ம மேல பட்டாவே போதும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள். ஏன்னா தந்தை தாய், சரிங்களா? தாய் தந்தை, மாதா பிதா. அப்போ ஒருத்தவங்க படுற கஷ்டத்தை பார்த்த உடனே இறக்கப்படுற குணம் நேச்சராவே பெண்களுக்கு தான் அதிகம். அந்த தாய் உள்ளம் யார்கிட்ட இருக்குன்னா எல்லா தெய்வம் பெண் தெய்வத்துக்கிட்ட இருக்கு. அதுல அதிகமா எங்க அம்மா கிட்ட இருக்கு, மீனாட்சிட்ட. சோ அவங்க அந்த இறக்கப்படக்கூடிய அந்த கருணை உள்ள மட்டும் இல்ல, கம்பீரமானவங்களும். இந்த மதுரைய, இந்த தமிழ் வளர்த்த சங்கத்தமிழ் வளர்த்த மதுரைய இன்னை வரையும் தன்னோட அருளாட்சியிலால அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி ஒரே ஒரு பாடலை பாடிட்டு முடிச்சுக்கலாம். பாண்டிய குல பேரரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கு அரசி, மக்கள் உள்ளமெல்லாம் கொழுவிற்கும் மனோன்மணி, கருணை பார்வையை கடைக்கண்ணால் கொடுக்கும் கயல் விழி அழகி, எம்பெருமாட்டி அங்கையர்கண்ணி தடாதகை நாச்சியார் பராக் பராக் பராக். கனியமுதே கருணை கடலே துணை நீ சுந்தரேச மகிழும் மயிலே கதம்பவன கோயிலே மாதவர் போற்றும் எழிலே பதமலர்தனை பணிந்தோமே அங்கையர்கண்ணியே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சும் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சும் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள் இந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. வான்மதி சூடிய கனவ சுகேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கனவ சுகேசருடன் வைரமுடி மின்னிட மரகத பாவை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திட தேவகானமும் ஒளித்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள், அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. ஓகே. உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலைப்பருத்தலும் நீக்கலும் நீங்களா, அழகிலா விளையாட்டுடையவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இதெல்லாம் வந்து எம்பெருமான் சிவபெருமானுக்கு வந்து ஒரு விளையாட்டு. என்னென்ன பண்ணணும்னு அவர் வந்து நம்மளை வந்து பண்ண வைக்கிறாரு. இங்க வந்து நம்மளை வந்து இன்னைக்கு வந்து இந்த பிரபஞ்சம் மட்டும் இல்ல, இந்த இறை பரம்பொருளும் நம்ம சேர்ந்து இந்த விழாவை நடத்தணும்னு அவங்க அனுகிரகம் கொடுத்திருக்காங்க. இந்த கிடைச்ச இந்த அரிய வாய்ப்பை எல்லாமே நல்லபடியா பயன்படுத்திக்குவோன்றதை சொல்லி அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களுக்கும், ஆஹ் வயதிற்கு முதிர்ந்த மூத்த ஆசான்களுக்கும், ஆஹ் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஜோதிட நண்பர்கள் குழுவின் நம்ம ஜோதிட நண்பர்கள் குழுவோட காலகட்டத்தில் அம்மா தெய்வீக பாடலோட தொடங்கி வைப்பாங்க. அவ்வளோ அம்சமா இருக்கும். சில பேர் கேட்கலனாலே என்னப்பா குழுவில் பாடலையே காணோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக ஆக்டிவாக கொண்டு வருவாங்க குழுவை. இன்னைக்கு அம்மா வந்து பாடினது நம்ம குழுவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அம்மா அடிக்கடி குழுவை கொஞ்சம் பாடியிருக்குமா? அம்மா குழுவில் பாடியிருக்குமா? குழுவில் பாடியிருக்கேன்னு.